நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது. ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது. ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது. புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது. போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது. போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது. ஜெகம் புகழும் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சாமி, அகையிருளை அருள் ஒளியால் நீக்கிவிட்ட சாமி.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க, அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசையினை வாங்க, நித்யானந்த சாமிகளின் ஆசையினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க, நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை தருவார், ஜன மரண ரகசியத்தை தத்துவமாய் பொழிவார். ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை.
நேரத்துக்கு முன்னாடி ஒரு சாமி பேசுனாரு.
ம்
அதாவது விந்துவை பற்றி பேசினார். இப்போ இந்த பாடம் வாங்கினவங்களுக்கு விந்து உற்பத்திக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது இருக்குது.
வாய்ப்பு
அது உதாரணமாக அந்த அம்மா தான்.
ம் ம் ரைட். சிறந்த உதாரணம், சிறந்த உதாரணம்.
இந்த பாடம் வாங்கினவங்க எனக்கு பொருள் இல்லை அப்படின்னு வருத்தப்பட வேண்டியது இல்லை. பாடத்தை யார் கரெக்டாக பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து விந்து உற்பத்தி அதிகரிக்கும்.
கண்டிப்பாக அதிகப்படுத்தும்.
அது பாடம் பண்ணவங்க உணர்ந்திருப்பாங்க. ஐயா வந்து ஐயா மாதிரி இன்னும் யார் வருவாங்களா வரப்போறாங்களா இல்லையான்றது தெரியாது. ஐயா கிட்ட பாடம் வாங்கினவங்க நான் ஐயா பிரம்மஸ்ரீ ஆயிட்டேன்றத வெளியே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர் இருந்தாலும் ஐயாவையும் நம்ம உணர முடியும்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஐயா சொல்வார், இரவு பகல் நன்மை தீமை இருந்தால் தான் உலகம். நம்ம கெட்டவன் உலகத்தில் இருந்தால் மட்டும்தான் ஐயாவை உணர முடியும். ஐயா பேரை சொல்லி தப்பு பண்ண வேணாம், நல்லது செஞ்சால் போதுமானது. அவங்க நோக்கம் நல்ல நோக்கம் தான். எல்லாரும் ஐயா வாங்கணுன்றதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். யாரெல்லாம் ஐயாவை வந்து விரும்புவாங்கன்னா தன்னுடைய பாடத்தை யார் உண்மையாக கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்கள தான் நான் ரொம்ப விரும்புவேன், அவர் தான் என் சீடர்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு சீடர் ஆகணும்னு முயற்சி பண்ணினே தான் இருக்கிற இங்கே வந்திருக்கிற எல்லா ஆத்மாக்களும் அவருக்கு சீடர் ஆகணும், அவர் பாதம் சரணடையணும் அப்படின்னு தான் எல்லாரும் வந்திருக்கிறோம். முயற்சி தான் பண்ணின்னு இருக்கிறோம். முடிவு வந்து இறைவனுடையதுன்னு ஐயா அடிக்கடி சொல்லுவார். முயற்சி செய்வோம். அவர் பாதம் எல்லாரும் சரணடையணும்னு ஐயா கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஆத்மா
நன்றி நன்றி நன்றி.
அதே போல உற்று உற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீரவில்லை, உன்மயக்கம் தீர்ந்தாக்கால் பற்றற்ற நீரல்லே பாசியது வேறாகுமோ அப்படின்னு இப்ப சொல்லியிருந்தீங்க.
வேறாம்.
இதுக்கு விளக்கம் வந்து நிறைய பேர் வெளியே கொடுக்குறாங்க. ஆனா அந்த விளக்கம்லாம் உண்மையானது இல்லை. உற்று உற்று பாருன்னு நம்ம சொல்றோம், அது நம்ம பாடலாம். உற்று உற்று பார்க்கிறோம், மயக்கம் தீர்ந்தா தானே தீரல. எப்ப சமயம் அது தீரும்?
மயக்கம்ன்றது கடைசி வரைக்கும் தீரவே தீராது சாமி. ஆனால் நம்ம போகக்கூடிய நோக்கமே அதுதான். எப்போ தீரும் அப்படின்னா, மனமானது முதல்ல எனக்கு ஆயிரம் விஷயம் பிடிக்கும். அந்த ஆயிரம் விஷயம் நான் பண்ணிட்டு தான் இருந்தேன், எனக்கு எந்த தடையுமே இல்லை. நான் என்ன பண்ணணும், ஆயிரத்தையும் ஒரே நாளில் நிறுத்த முடியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் நிறுத்திக்கினே வந்தேன்னா அதோட முடிவானது இந்த நிலை கொண்டு வந்து சேர்க்கும். உற்று உற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீரவில்லைன்றது என்னன்னா, எங்கே பார்க்கணும் தெரியாத பார்க்கறது.
பார்க்க வேண்டிய இடம் தெரிஞ்சு நாம பார்த்தால் அதுக்கான பலன் நிச்சயம். அப்பதான் மனமானது ஒடுங்கும். விரியக்கூடிய மனசால விவகாரம் ஜாஸ்தியாகும், ஒடுங்கக்கூடிய மனசால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தானாக ஒழிய ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த நாள் வரும்போது நம்ம கிட்ட இருக்கிற அந்த பாசி மாதிரி இருக்கிற எல்லா வினைகளும் ஒடுங்கி போய் நிற்கும். எப்பன்னா என் மனசு எனக்குள்ள ஒடுங்குற வரைக்கும். மனம் மனத்தினில் ஒடுங்கின்னு ஐயா சொன்னது காரணமே, மனம் விரிவடைஞ்சா உனக்கு பாவம் வந்து சேரும், மனம் விரிவடையாம உனக்குள்ள ஒடுங்கினால் பாவமே இல்லைப்பா, அதுதான் முக்தியான நிலை. அப்போ அங்கே பாசிக்கே வேலை இல்லை,
பாசி படராது,
வேலையே இல்லையே. ஏன்னா அது எப்பவுமே பரிசுத்தமா இருக்குது. ஏன்னா அது வெளியே போகலை. வெளியே போற மூச்சு உங்களோட பாவத்தையும் எனக்குள்ள சேர்க்குது, என்னோட பாவத்தை உங்களுக்குள்ள எடுத்து வந்து சேர்க்குது. அது அந்த வேலை தான் பண்ணுது. ஆனா நான் என்ன பண்றேன், இங்க பாடத்தின் மூலியமா எனக்குள்ளவே ஓட்டுறேன், வெளியே ஓடுறதை குறைச்சிட்டேன். அப்போ என் பாவம் எனக்குள்ளவே இருந்த அந்த சூடு அதிகமாக அதிகமாக இந்த சூடு மட்டும்தான் பாவத்தை அழிக்கக்கூடிய சக்தி அதுக்கு கிடைக்கும். மனசுல இருக்கிறது மனம் அடையாள பொருள் இல்லை. ஆனா பெரியவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, மனம் தாண்டா பாவம் பண்ணுது, நீ அதை தாண்டா சுத்தம் பண்ணணுன்னு. உடம்பு சுத்தம் பண்ணோன்னா தண்ணி போதும், மனசு சுத்தம் பண்ணா எங்க போகும்? அப்போ நீரால கழுவ முடியாத பாவம் மனசுல இருக்குது, ஆனால் சூட்டால அதை கழுவ முடியும். புரியுங்களா? அந்த சூட்டை தான் இங்க ஐயா கொடுக்குறாரு. நீ ம பாடம் பண்ணியா மனம் சுத்தமாகும், பாடம் பண்ணு மனம் அடங்கும். ஏன் சொன்னாருன்னா, இந்த பாடத்தினால வரக்கூடிய சூடு மட்டும்தான் எப்படி ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு பொருளை தனக்கேற்ற வகையில் மாற்றக்கூடிய சக்தி அது கிடைக்கும்.
ஒரு நிலை.
அப்போது பாசி இல்லை அழுக்கு இல்லை நான் சுத்தமாக இருக்கிறேன் எப்போ சொல்லுவாங்கன்னா, இதை உணர்ந்து பாடம் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் அதுக்கான தகுதி தானாக வந்துடும். யாரும் அதுக்கான கவலையே வேண்டாம்.
இன்னொரு கேள்வி சாமி. நாக்கால் வலை பரப்பி நாற்சதுர வீடு கட்டி இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னீங்க, மூக்காலை காணாமல் முழுதும் தவிக்கிறேன்.
நாற்சதுர வீடு கட்டி
இப்போ பாடம் பண்ணும்போது நம்ம மூச்சானது காணாமல் போயிடுது, அதை தான் சொல்ல வராங்க.
மூக்கால் எதுக்காக சொன்னாங்கன்னா, அந்த மூலக்கணல் இங்கே போகிற காற்று எங்கே போகும்னா நுரையீரல் ரொம்பவும், நுரையீரல் ரொம்ப வெளியே போவோம், திரும்ப நுரையீரல் ரொம்ப வெளியே போவோம். ஆனால் பாடம் பண்ணக்கூடிய நீங்கள் காற்று நுரையீரல் ரொப்புற வேலையை பண்ணுறோம் இல்லையே, அந்த காற்றை என்னோட மூலாதாரம் வரைக்கும் நான் கொண்டு போகிறேன். அப்போ அதனால் வரக்கூடிய அந்த நெருப்புக்கு பேர் தான் மூலக்கணல். அதான் அவங்க சொல்கிறாரு மூக்கால். அந்த காலுன்னா மூணுனா நெருப்பு, காலுன்னா காற்று. அந்த காற்றுல இந்த நெருப்பு பரவணும். அது இங்கே ஓடிட்டு இருக்கிற மூச்சால அது நடக்காது. அதை கொண்டு போய் மூலாதாரத்தில் சேர்த்தால் அந்த காற்றுல நெருப்பு பரவும், அந்த நெருப்பானது மேல்நிலைக்கு போகும்.
அதான் சாமி, எதை அவர் காணாமல் தவிக்கிறேன்னு கேட்கிறாரு. அதுதான் கேட்கிறேன்.
எதை
காணாமல் தவிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
எதை அவர் இவ்வளோ நேரம் தேடினார்? இப்போ எதை தேடி வந்துக்கிறோம் இங்கே? யாரை தேடி சாமி வந்துக்கிறோம்? யாராவது காணோம் நான் வந்துக்கிறோம். சாமி என்ன யாருன்னு காட்டி கொடு சாமி. அது தெரியாம தவிக்கிறேன்பா. ஏன்னா அதை நான் பண்ணாம விட்டேன். அதனால அதை தெரியாம என்ன யாரு என்ன நான் யாருன்னு தெரியாம தவிக்கிறேன். இப்போ வந்ததெல்லாம் அதுக்காக தான் வந்துக்கிறாங்க. சாமி நான் யாருன்னு எனக்கு சொல்லு சாமி அப்படின்னு தான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கதை சொன்னேன் இல்லையா, ஒரு பைத்தியக்கார கதை. அதுதான் நீ யாருன்னு சொன்னால் என்னால் சொல்ல தெரியல. என் பேரை சொல்கிறேன், என் ஊரை சொல்கிறேன், நான் சேர்த்து வச்சுக்கிற சொல்கிறது தானே. ஒரு நாளும் நான் யாருன்னு சொல்ல தெரியல. ஏன்னா நான் யாருன்னு எனக்கு தெரியல. அதை தான் அது தெரியாமல் நான் தவிக்கிறேன்ப்பா. காரணம் என்னென்னா அங்கே மூ மூளை சூடு இல்லைப்பா. அதுதான் சொல்ல வரேன்.
ஆத்மானந்த சாமி.
ஆத்மான சாமி.